இந்த காட்சியை பாருங்க.
தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பய போனாலும் போயிட்டு போறியா, என் பய போனாலும் போயிட்டு போறியா. எனக்கு பய மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பயம் இருந்தா போதும்.
ம். இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது.
கண்டிப்பாங்க சார். இந்த கட்சிக்காக இந்த விட்டுருக்காங்க சார், உயிரை விட்டுருக்காங்க சார். அந்த காரணங்க
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
சார். எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எலி எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போ எப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க சார். விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இல்லைங்க சார், இந்த குழந்தைங்க இன்னுமே அவர் மாமா மாமா மாமான்னு தான் சொல்லுங்க சார். எப்போ பார்க்க போகிறோம், எப்போ பார்க்க போகிறோன்னு தான் சொல்லுங்க.
பய போனாலும் போயிட்டு போறியா, என் பய போனாலும் போயிட்டு போறியா.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியலங்க.
ம்.
கேவலம் பணத்துக்காக பெத்த பிள்ளை போனா போயிட்டு போகுதுன்னு சொல்றீங்க, நீலாம் ஒரு தாயா?
என்ன என்ன நிறைவேறணும்னு
புள்ள போனா போயிட்டு போகுது, அவர் என் பிள்ளையா இருப்பார்.
விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
யாரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதி தேர்தல் வரைக்கும் தான் உன் புள்ள, உன் மாமன், மச்சான் எல்லாருமே, அண்ணன் தம்பி எல்லாரும் தேர்தல் வரைக்கும் தான் சொல்லுவாங்க. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா நீ யாரோ அவன் யாரோ, இதுதான் நடக்க போகுது.
என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் இது அநியாயத்தின் உச்சக்கட்டம். பெத்த புள்ளையை பறி கொடுத்துட்டு பணம் வந்த உடனே என் மகன் போனால் போயிட்டு போகிறான்,
எனக்கு பய மாதிரி என் பயலாட்டமே பயம் இருந்தா போதும்.
என் குழந்தை போனால் போயிட்டு போகுது. இவர்கள்லாம் என்ன சொல்றதுன்னு தெரிலங்க.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு
இந்த சமுதாயத்தில் என்ன சொல்றதுன்னு தெரில.
போயிட்டு போகுது, போன போ போயிட்டு
நடந்திருக்கு
உன் மகன் போய் எல்லையில் நின்று
போகுது.
நினைக்கிறீங்க?
அடுத்த நாட்டோட போர் செய்யலை, போனால் போயிட்டு போக சொல்றதுக்கு.
யாருங்கம்மா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எதிரிகளோடு சண்டை போட்டு தன்னுடைய தாய் நாட்டை காப்பாற்றிய மனிதர்கள் கிடையாது.
போயிட்டு போறியா, மாதிரி என்
சாதாரண ஒரு நடிகரை பார்க்க போய் இறந்தவங்க.
ம். இல்ல, விஜய்
இதெல்லாம் வந்து அநியாயமாக இறந்தவங்க, அநியாயம்.
போன போ போயிட்டு போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது.
நடந்திருக்கு.
உங்களாம் உங்களையெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில. எனக்கெல்லாம் இதில் பார்த்த உடனே எனக்கு பயங்கரமான கோபம்.
வர வேணும், விஜி வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என்
இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கருத்து சொல்லுங்க.
போனாலும் போயிட்டு போறியா,
நானே வந்து கோவப்பட்டு கோவப்பட்டு எனக்கு என்னால் என்ன பேசுகிறேன்னு தெரில, பயங்கரமாக கோவம் வருது.
போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ
உலகத்துல ஏன் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணுது.
வர வேணும், விஜி வர வேணும்.
நீங்களே சொல்லிட்டு போங்க.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பய போனாலும் போயிட்டு போறியா, என் பய போனாலும் போயிட்டு போறியா. எனக்கு பய மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பயம் இருந்தா.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.